Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பயாலஜி. அதில் வந்து ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் தாவரங்கள் வாழும் உலகம். இதில் மொத்தம் எத்தனை கேள்வி பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத்தம் நூற்றி பத்து கேள்வி பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கும் சேர்த்து நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, தங்களுக்குரிய உணவை தானே தயாரித்து உடல் வளர்ச்சியடைந்து மற்றும் இனப்பெருக்கம் செய்வது தாவரங்கள். இரண்டு, பூக்கும் தாவரங்களின் இரண்டு முக்கிய தொகுப்புகள் வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. மூன்று, தாவரங்களில் நிலத்திற்கு கீழே காணப்படும் தாவரத்தின் முக்கிய அச்சு வேர். நான்கு, கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இல்லாதது வேர். ஐந்து, வேரின் நுனிப்பகுதியில் இருப்பது வேர் மூடி. ஆறு, வேர் நுனிக்கு சற்று மேல் பகுதியில் ஒரு கற்றையாக காணப்படுவது வேர் தூவிகள். ஏழு, நேர் புவிநாட்டம் உடையவை வேர். எட்டு, தாவரங்களின் வேர் தொகுப்பு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்பது, தாவரங்களின் இரண்டு வேர் தொகுப்புகள் ஆணிவேர் தொகுப்பு, சல்லி வேர் தொகுப்பு. பத்து, விதையிலிருந்து முளைவேர் தொடர்ந்து வளர்ந்து உருவாக்குவது ஆணிவேரை உண்டாக்குகிறது. பதினொன்று, ஆணிவேரில் தடித்த முதல் நிலை வேராக வளர்வது முளைவேர். பனிரெண்டு, முதல் நிலை வேர்களில் இருந்து துணை வேர்களாக தோன்றுவது இரண்டாம் நிலை வேர்கள். பதிமூன்று, பொதுவாக ஆணிவேர் எந்த தாவரங்களில் காணப்படுகின்றது? இருவித்திலை தாவரங்களில். பதினான்கு, ஆணிவேர் தொகுப்பிற்கு அதாவது இருவித்திலை தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு அவரை, மா, வேம்பு. பதினைந்து, முதல் நிலை வேர்கள் அழிந்து தண்டின் அடிப்பகுதியில் சம பருமனுள்ள வேர்கள் கொத்தாக தோன்றி வளர்வது சல்லி வேர்கள். பதினாறு, பெரும்பாலும் சல்லி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படுகிறது? ஒருவித்திலை தாவரங்கள். பதினேழு, ஒருவித்திலை தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு நெல், புல், மக்காச்சோளம். பதினெட்டு, வேரின் பணிகள் தாவரத்தை பூமியில் நிலைநிறுத்த, மண்ணை இறுக பற்றி கொள்ள, மண்ணில் உள்ள நீரையும் கனிம சத்துக்களையும் உறிஞ்ச, சில தாவரங்கள் தயாரித்த உணவை சேமித்து கொள்ள. பத்தொன்பது, நிலத்தின் மேற்பரப்பில் வளர்கின்ற பகுதிக்கு தண்டு என்று பெயர். இருபது, தண்டு தொகுப்பானது நேர் ஒளிநாட்டம் உடையது.
இருபத்தி ஒன்று. இலைகள், மலர்கள், கனிகளை கொண்டது தண்டு தொகுப்பு. இருபத்தி இரண்டு. பூமியின் மேற்பரப்பில் சூரியனை நோக்கி வளர்வது தண்டு தொகுப்பு. இருபத்தி மூன்று. கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இருப்பது தண்டு தொகுப்பு. இருபத்தி நான்கு. தண்டில் இலைகள் தோன்றும் பகுதிக்கு கணு என்று பெயர். இருபத்தி ஐந்து. இரண்டு கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதி கணுவிடை பகுதி. இருபத்தி ஆறு. தண்டின் நுனியில் தோன்றும் மொட்டு நுனி மொட்டு. இருபத்தி ஏழு. இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணம் இலைக்கோணம். இருபத்தி எட்டு. இலைக்கோணத்தில் தோன்றும் மொட்டு கோணமொட்டு. இருபத்தி ஒன்பது. தண்டின் பணிகள். தண்டோட பணிகள் வந்து கிளைகள், இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளை தாங்குகின்றன. வேரினால் உறிஞ்சப்பட்ட நீர் மற்றும் கனிமங்கள் தாவரத்தின் மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவு தண்டின் வழியே மற்ற தாவரத்தின் பாகங்களுக்கு கடத்தப்படுகின்றது. இதெல்லாம் தான் தண்டோட பணிகளாக வந்துட்டு இருக்குது. முப்பது. தண்டில் உணவை சேமிக்கும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு கரும்பு. முப்பத்தி ஒன்று. வேரில் உணவை சேமிக்கும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு கேரட், பீட்ரூட். முப்பத்தி இரண்டு. தண்டின் கணுவின் மேல் விரிந்த தட்டையான பசுமை நிறத்தில் தோன்றும் புற அமைப்பு இலை. முப்பத்தி மூன்று. தண்டு மற்றும் இலையை இணைக்கும் காம்பு பகுதியே இலைக்காம்பு. முப்பத்தி நான்கு. பசுமையான தட்டையான பகுதிக்கு இலைத்தாள் அல்லது இலைப்பரப்பு. முப்பத்தி ஐந்து. இலையின் மையத்தில் உள்ள நரம்பு மைய நரம்பு. முப்பத்தி ஆறு. மைய நரம்பிலிருந்து தோன்றுவது கிளை நரம்புகள். முப்பத்தி ஏழு. தண்டு அல்லது கிளையுடன் இணைக்கப்பட்டுள்ள இலையின் பகுதி இலையடி பகுதி. முப்பத்தி எட்டு. இலையடி பகுதியில் இரண்டு டேஷ் உள்ளன. சிறிய பக்கவாட்டு வளரிகள் உள்ளன. முப்பத்தி ஒன்பது. சிறிய பக்கவாட்டு வளரிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இலையடி செதில்கள். நாற்பது. இலைகள் பசுமை நிறத்தில் இருக்க காரணம் பச்சையம். நாற்பத்தி ஒன்று. இலையின் அடிப்பகுதியில் காணப்படும் நுண்ணிய துளைகள் இலைத்துளைகள்.
நாற்பத்தி இரண்டு. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. நீரில் வாழும் எந்த தாவரத்தின் இலைகள் மூன்று மீட்டர் விட்டம் வரை வளரும்? விக்டோரியா அமேசோனிகா. நாற்பத்தி மூன்று. விக்டோரியா அமேசோனிகா தாவரத்தின் இலையின் மேற்பரப்பு எவ்வளவு எடையை தாங்கும்? நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் எடை. நாற்பத்தி நான்கு. பூவின் அடிப்படையில் தாவரங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? இரண்டு. நாற்பத்தி ஐந்து. பூவின் அடிப்படையில் தாவரங்களின் வகைகள். பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள். நாற்பத்தி ஆறு. விதை அமைந்திருக்கும் அடிப்படையில் தாவரங்களின் வகைகள் இரண்டு. பூவின் அடிப்படையிலும் இரண்டு, விதையின் அடிப்படையிலும் தாவரங்களோட வகைகள் வந்துட்டு இரண்டு. நாற்பத்தி ஏழு. விதை அமைந்திருக்கும் அடிப்படையில் தாவரங்களின் இரண்டு வகைகள். ஆஞ்சியோஸ்பெர்ம்கள். ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் அப்படின்னா மூடிய விதை தாவரங்கள். ஜிம்னோஸ்பெர்ம்கள் இது திறந்த விதை தாவரங்கள். ஸோ பூவின் அடிப்படையில் பூக்கும் தாவரம், பூவா தாவரம். விதையின் அடிப்படையில் மூடிய விதை தாவரம், திறந்த விதை தாவரம். இதை தான் வந்துட்டு ஆஞ்சியோஸ்போம், ஜிம்னோஸ்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாற்பத்தி எட்டு. ஆஞ்சியோஸ்போம்களில் விதைகள் கனிகளில் புதைந்திருக்கும். ஸோ விதை வந்து பழத்துக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஆஞ்சியோஸ்போம். நாற்பத்தி ஒன்பது. ஜிம்னோஸ்போம்களில் விதைகள் கனிகளில் புதைந்திருக்காது. ஸோ கனிக்குள்ளே விதை இல்லை அப்படின்னா அது வந்துட்டு ஜிம்னோஸ்போம். பழத்துக்குள்ளே விதை இருந்துச்சு அப்படின்னா அது ஆஞ்சியோஸ்போம். ஐம்பது. ஆஞ்சியோஸ்போம்களுக்கு எடுத்துக்காட்டு மா, அதாவது மாம்பழம். ஐம்பத்தி ஒன்று. ஜிம்னோஸ்போம்களுக்கு எடுத்துக்காட்டு சைகஸ். ஐம்பத்தி இரண்டு. ஒவ்வொரு உயிரினமும் உயிர் வாழவும் இனப்பெருக்கம் செய்யவும் தேவைப்படும் இடமானது வாழிடம். ஐம்பத்தி மூன்று. நீரை வாழிடமாக கொண்ட தாவரங்களின் வகைகள் இரண்டு வகைப்படும். அது வந்துட்டு ஃபஸ்ட்டு நன்னீர் வாழிடம், ரெண்டாவது கடல் நீர் வாழிடம். ஐம்பத்தி நான்கு. நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் தாமரை, அல்லி, ஆகாய தாமரை. ஐம்பத்தி ஐந்து. உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா தான். ஐம்பத்தி ஆறு. நைல் நதியின் நீளம் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஐம்பத்தி ஏழு. இந்தியாவின் நீளமான நதி கங்கை.
ஐம்பத்தி எட்டு. கங்கை நதியின் நீளம் ரெண்டாயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். ஐம்பத்தி ஒன்பது. எந்த தாவரங்களின் வேர்கள் வளர்ச்சிக்கு குன்றியவை? நீர்வாழ் தாவரங்கள். ஸோ நீர்வாழ் தாவரத்தோட வேர் வந்துட்டு அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து இருக்காது. அறுபது. நீர்வாழ் தாவரங்கள் நீரில் மிதக்க காரணம் தண்டிலும் இலை பகுதிகளிலும் காணப்படும் காற்றறைகள். அறுபத்தி ஒன்று. இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா தான். தாமரை நீரில் மிதக்க காரணம் அதன் இலை காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள். அறுபத்தி இரண்டு. நன்னீர் வாழிடங்கள் ஆறுகள், குளங்கள், குட்டைகள், ஏரிகள். அறுபத்தி மூன்று. பூமியின் மேற்பரப்பானது எத்தனை சதவீதம் கடல் நீரால் சூழப்பட்டு உள்ளது? எழுபது சதவீதம். அறுபத்தி நான்கு. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் எத்தனை சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது? நாற்பது சதவீதம். அறுபத்தி ஐந்து. கடல் நீரில் காணப்படும் தாவரங்களுக்கு உதாரணம் கடல் பாசிகள், கடல் புற்கள், நில ஈர தாவரங்கள் மற்றும் தாவர மிதவைகள். அறுபத்தி ஆறு. நில வாழிடம் எத்தனை வகைப்படும்? மூன்று. அறுபத்தி ஏழு. மூன்று வகையான நில வாழிடம் காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்கள். அறுபத்தி எட்டு. மனிதனால் உருவாக்கப்பட்ட சில நில வாழிடங்கள் பண்ணைகள், நகரங்கள், மாநகரங்கள். அறுபத்தி ஒன்பது. உலகில் எத்தனை சதவீதம் நில வாழிடம் உள்ளன? இருபத்தி எட்டு சதவீதம். எழுபது. நில வாழிடத்திற்கு உதாரணம் பசுமை மாறா காடுகள், முட்புதர் காடுகள். எழுபத்தி ஒன்று. இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. நானூற்று எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நில வாழ் தாவரங்கள் மாஸ்கள் மற்றும் லிவர் ஓட்ஸ்கள். எழுபத்தி இரண்டு. உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது அமேசான் மழைக்காடுகள். எழுபத்தி மூன்று. அமேசான் மழைக்காடுகள் எங்கு அமைந்துள்ளன? தென் அமெரிக்கா. எழுபத்தி நான்கு. மிக பரந்த நிலப்பரப்பில் அதிகமான மரங்களை கொண்டவை காடுகள். எழுபத்தி ஐந்து. காடுகள் எத்தனை வகைப்படும்? மூன்று. எழுபத்தி ஆறு. காடுகளின் மூன்று வகைகள் வெப்பமண்டல காடுகள், குளிர் பிரதேச காடுகள் மற்றும் மழைக்காடுகள். எழுபத்தி ஏழு. காடுகளில் ஆண்டு சராசரி மழையளவு இருபத்தி ஐந்து முதல் இருநூறு சென்டிமீட்டர் வரை.
ஸோ காடுகளில் ஆண்டு மழையோட சராசரி அளவு எவ்வளவு அப்படின்னா இருபத்தி அஞ்சுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்துட்டு பெய்யும். எழுபத்தி எட்டு, நீரின் அளவு மிக குறைவாக உள்ள இடம் பாலைவனம். எழுபத்தி ஒன்பது, பூமியில் மிகவும் வறண்ட பகுதிகள் பாலைவனம். எண்பது, பாலைவன பகுதியில் ஆண்டின் சராசரி மழையளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கும் குறைவாக. காடுகளில் எவ்வளோ பார்த்தோம்? இருபத்தி அஞ்சுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர் வரைக்கும் பார்த்தோம். பாலைவனத்தில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு தான் வந்து பாலைவனத்தில் இருக்குது. எண்பத்தி ஒன்று, பூமியில் எத்தனை சதவீதம் பாலைவனங்கள் உள்ளன? இருபத்தி ஒன்பது சதவீதம். எண்பத்தி இரண்டு, பாலைவன தாவரங்கள் நீரையும் கனிம உப்புகளையும் எதில் சேமித்து வைக்கின்றன? இலைகளில். எண்பத்தி மூன்று, பாலைவன தாவரங்கள் நீரையும் கனிம உப்புகளையும் இலையில் சேமித்து வைப்பதால் இலைகள் தடித்து காணப்படும். ஸோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களோட இலைகள் வந்து ரொம்ப வந்து தடிமனாக இருக்கும். ஏன் வந்துட்டு அந்த மாதிரி இருக்குன்னா உப்பையும் நீரையும் வந்துட்டு இலைகளில் சேவ் பண்ணி வைக்கிறதுனால தான் அதோட இலைகள் வந்துட்டு ரொம்ப பருமனாக வந்துட்டு காணப்படுது. எண்பத்தி நான்கு, நீரை தண்டில் சேமித்து வைக்கும் பாலைவன தாவரம் கள்ளி தாவரம். எண்பத்தி ஐந்து, கள்ளி தாவரத்தின் இலைகள் எவ்வாறு மாற்றம் அடைந்துள்ளன? முட்களாக. எண்பத்தி ஆறு, பாலைவன தாவரங்களின் வேர்கள் எவ்வாறு காணப்படுகிறது? நீளமான வேர்கள். எண்பத்தி ஏழு, மண்ணில் மிக ஆழத்திற்கு சென்று நீரை உறிஞ்சும் பாலைவன தாவரங்கள் சப்பாத்தி கள்ளி, அகேவ், சோற்றுக்கற்றாழை, பிரியோபில்லம். எண்பத்தி எட்டு, பாலைவன தாவரத்தின் வகைகள் நான்கு வகைப்படும். எண்பத்தி ஒன்பது, பாலைவன தாவரத்தின் நான்கு வகைகள் வெப்ப மற்றும் வறட்சி பாலைவனங்கள், மிதவெப்ப பாலைவனங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலைவனங்கள். தொண்ணூறு, இது வந்து இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள பாலைவனம் தார் பாலைவனம்.
தொண்ணூற்றி ஒன்று. மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் தார் பாலைவனம். தொண்ணூற்றி இரண்டு. தார் பாலைவனம் அமைந்துள்ள பகுதிகள் ராஜஸ்தான், பஞ்சாப், சிந்து மாகாணம், கிழக்கு பாகிஸ்தான். தொண்ணூற்றி மூன்று. அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை என்ன நாளாக அனுசரிக்கப்படுகிறது? உலக வாழிட நாளாக. தொன்னூற்று நான்கு. தாவரங்களின் சிறப்பம்சம் தகவமைப்புகள். தொண்ணூற்றி ஐந்து. தாவர தகவமைப்புகளுக்கு உதாரணம் பற்று கம்பி, ஏறுகொடி, முட்கள். தொண்ணூற்றி ஆறு. பற்றுக்கம்பியை பெற்றுள்ள தாவரங்கள் பட்டாணி, பாகற்காய். தொண்ணூற்றி ஏழு. பட்டாணி மற்றும் பாகற்காயின் தண்டுகள் எவ்வாறு காணப்படும்? மெலிந்து காணப்படும். தொண்ணூற்றி எட்டு. பட்டாணி மற்றும் பாகற்காய் தாவரங்கள் மேல் ஏறுவதற்கு ஏதுவாக இருப்பது பற்று கம்பிகள். தொண்ணூற்றி ஒன்பது. சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ளவை இனிப்பு பட்டாணி. நூறு. கோணமொட்டு பற்று கம்பிகளாக எந்த தாவரத்தில் மாற்றம் அடைந்துள்ளன? பாகற்காய். நூற்றி ஒன்று. இனிப்பு பட்டாணியின் அறிவியல் பெயர் லத்திரஸ். நூற்றி இரண்டு. நீண்ட மெலிந்த வளையும் தன்மையுடைய தண்டுகளையுடைய நேராக நிலைத்து நிற்கும் தன்மை அற்றவை பின்னுக்கொடிகள். நூற்றி மூன்று. அருகிலுள்ள ஆதாரத்தை பற்றி கொண்டு வளரும் தாவரங்கள் பின்னுக்கொடிகள். நூற்றி நான்கு. பின்னுக்கொடிகளுக்கு எடுத்துக்காட்டு சங்குப்பூ, மல்லிகை. நூற்றி ஐந்து. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கில். நூற்றி ஆறு. எந்த வகை கற்றாழையில் இலையின் நுனிப்பகுதி மற்றும் விளிம்புகள் முட்களாக மாற்றம் அடைந்துள்ளன? அகேவ், ரயில் கற்றாழை. நூற்றி ஏழு. சப்பாத்தி கள்ளியில் சிறு முட்களாக மாற்றம் அடைந்துள்ளவை இலைகள். நூற்றி எட்டு. தண்டில் இலை காம்பின் அருகில் கூர்மையான முட்கள் காணப்படும் தாவரம் காகிதப்பூ. நூற்று ஒன்பது. போகோயன் வில்லா என்பது காகிதப்பூ.
நூற்றி பத்து, ஒபன்ஷியா என்பது சப்பாத்தி கள்ளி. இப்போ ஒபன்ஷியா அப்படின்னா சப்பாத்தி கள்ளி, போகெயின் வில்லா அப்படின்றது காகிதப்பூ. ஸோ நம்ம வந்து நூற்றி பத்து கேள்வியும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டாவையும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கேள்வி, குளம் டேஷ் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். நன்னீர் வாழிடம். இரண்டு, இலைத்துளையின் முக்கிய வேலை. இலைத்துளை வந்துட்டு நீராவி போக்கு. மூன்று, நீரை உறிஞ்சும் பகுதி டேஷ் ஆகும். நீரை உறிஞ்சக்கூடிய பகுதி வந்து வேர். நான்கு, ஆகாய தாமரையின் வாழிடம். ஆகாய தாமரையோட வாழிடம் வந்துட்டு நீர். ரெண்டாவது, கோடிட்ட இடத்தை நிரப்புக. புவி பரப்பு டேஷ் சதவீதம் நீரால் மூடப்பட்டு உள்ளது. எழுபது சதவிகிதம். இரண்டு, பூமியில் காணப்படும் மிகவும் வறண்ட பகுதி பாலைவனம். மூன்று, ஊன்றுதல் உறிஞ்சுதல் ஆகிய இரண்டும் டேஷின் வேலை. வேரின் வேலை. நான்கு, ஒளிச்சேர்க்கை நடைபெறும் முதன்மை பகுதி. ஒளிச்சேர்க்கை வந்து எங்கே நடைபெறும் அப்படின்னா இலை. ஐந்து, ஆணிவேர் தொகுப்பு டேஷ் தாவரங்களில் காணப்படுகிறது. ஆணிவேர் தொகுப்பு வந்து நம்ம எதில் பார்த்தோம் அப்படின்னா இருவித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரங்கள். அதுக்கப்புறம் சரியா தவறா என எழுதுக. தவறாக இருந்துச்சு அப்படின்னா சரியான கூற்றை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. தாவரங்கள் நீரின்றி வாழ முடியும். வாழ முடியும் இது வந்துட்டு தவறு. நீரின்றி வாழ முடியாது. இரண்டாவது, தாவரங்கள் அனைத்திலும் பச்சையம் காணப்படுகிறது. ஸோ இதுவும் தப்பு தான். அனைத்திலும் பச்சையம் இருக்காது, இலைகளில் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த பச்சையம் மூலயமா தான் ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறுகிறது. மூன்று, தாவரங்களின் மூன்று பாகங்கள் வேர், தண்டு, இலைகள். இது வந்து சரி. நான்கு, மலைகள் நன்னீர் வாழிடத்திற்கு ஓர் உதாரணம். இது வந்து தவறு. நன்னீர் கிடையாது, நில வாழிடத்திற்கு உதாரணம் தான் மலைகள். ஐந்து, வேர் முட்களாக மாற்றுரு அடைந்துள்ளது. இதுவும் தவறு. வேர் முட்களாக மாற்றம் அடைந்திருக்காது, இலைகள் தான் வந்துட்டு முட்களாக மாற்றுரு அடைந்திருக்கும்.
ஆறு, பசுந்தாவரங்களுக்கு சூரிய ஒளி தேவை. இதுவும் வந்துட்டு சரி. அதுக்கப்புறம் பொறுத்துக. மலைகள் இமயமலை, பாலைவனம் வறண்ட இடங்கள். அதுக்கப்புறம் தண்டு, தண்டு வந்து கிளைகள். ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கை எங்கே நடைபெறும்? இலைகள். சல்லிவேர் தொகுப்பு ஒரு வித்திலை தாவரங்கள். ஸோ சல்லிவேர் தொகுப்பு வந்து எதில் காணப்படும் அப்படின்னா ஒரு வித்திலை தாவரங்களில் தான் வந்து காணப்படும். இதுக்கான ஆன்சர் வந்து நாலு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று. ஸோ நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்த்தாச்சு, புக் பேக்கும் சேர்த்து பார்த்தாச்சு, இதில் வரக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சரும் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.